வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்று நமது முதலமைச்சர், நமது ஆளுநர், நமது பிரதமர் 3 பேர் அப்படி உட்கார்ந்துருக்கிறாங்க. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் 38வது பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் கலந்துருக்கிறாரு, ஆளுநர் கலந்துருக்கிறார். இதில் முதலமைச்சர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். உயர்கல்வியில் தமிழ்நாடு ஒரு பூங்கா மாதிரி திகழுது. இந்திய அளவில் சிறந்த அப்படிங்கிற ஒரு கொட்டேஷன் போட்டு நீங்கள் பட்டியலிட்டீங்கன்னா அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் தான் முதன்மையான இடத்துல வர்றாங்க. தேசிய அளவில் தரவரிசை பட்டியல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா 35 காலேஜாவது தமிழ்நாட்டிலேருந்து வரும், ஒரு 18 பல்கலைக்கழகங்கள் வரும். இப்படி சர்வசாதாரணமாக கல்வியில், குறிப்பாக உயர்கல்வியில் சிறந்த அப்படின்னு ஒரு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தமிழ்நாடு தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக பட்டியல் பூர்வமாக பாருங்கள், தமிழ்நாடு எந்த அளவுக்கு சிறந்த அளவில் இருக்குன்னு பிரதமரை வைத்துக்கொண்டே அவர் பேசியிருக்கிறார். இது அவர் பேசினது. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு ஃபோட்டோ ஒன்று பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. என்னென்னா, முதலமைச்சர், பிரதமர், ஆளுநர் 3 பேரும் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபோட்டோவுக்கு பின்புறம் மாணவர்கள் நிற்கிறாங்க. அதில் பெரும்பாலும் அவர்கள் எளிய பின்னணியிலிருந்து வந்த மாணவர்கள் மட்டுமல்ல, அதில் பாதிக்கு பாதி பெண்கள் இருக்கிறாங்க. உயர்கல்வி பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வி பயின்றவர்களாக பெண்கள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு அளவுக்கு கல்வி பெற்ற மாநிலமாக கூட பிற மாநிலங்கள் இருக்கும். ஆனால் பெண்கள் இந்த அளவுக்கு வந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். உயர்கல்வியில் பெண்கள் அதற்கான எல்லா வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி தந்த மண்ணாக தமிழ்நாடு இருக்கு. நீதி கட்சி காலத்திலிருந்து திமுக, அதிமுக, இந்த திராவிட இயக்க ஆட்சியில் தொடர்ச்சியாக பெண்கள் படிப்புக்கு என்று தொடர்ச்சியாக அவர்கள் கொண்டு வருகின்ற திட்டங்கள் தான் இன்று பெண்களை இந்த அளவிற்கு ஆளுநருக்கு பின்னாடி நிற்க வச்சிருக்கு. பாதிக்கு பாதி பெண்கள். அதுலேயும் கவனிச்சிங்களா? அந்த பாதிக்கு பாதி பெண்களில் ஹிஜாப் அணிந்த பெண்கள் அதிகம். ஆளுநர் மோடி என்ன நினச்சிருப்பாருன்னு தெரியல. ஏன்னா பெண்கள் படிப்பது, அதுவும் ஹிஜாப் அணிந்த பெண்கள் பட்டமளிப்பு விழா, இது இரண்டும் அவர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். இதே பாரதிய ஜனதா ஆளும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு பனாரஸ், அது மிக பிரபலமான பல்கலைக்கழகம், அங்கே ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்ச்சி, கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சுருக்கிறாங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தின் ஆளும் கட்சியான பாஜக, அவங்க ஐடி நிர்வாகிங்கிற செய்தி வந்திருக்கு. அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அங்கே பெண்கள் படிப்பதும் பெண்கள் பொதுவெளிக்கும் படிக்கிறதுக்கும் வருவதற்கு எத்தகைய போராட்டம் இருக்குது, அப்படி வந்தாலும் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில், தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்தில் மட்டும்தான் பெண்கள் உயர்கல்வி பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சிறுபான்மையினர் இஸ்லாமிய பெண்கள் இந்த அளவுக்கு படித்து முன்னேறி இருக்கிற மாநிலம் எனக்கு தெரிந்து இந்தியாவிலே தமிழ்நாடு தான். எந்த இஸ்லாமியர்களை நமது பக்கத்து மாநிலத்தில் ஹிஜாப் அணிந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடாது என்று இவர்கள் சொன்னார்களோ, இந்த இஸ்லாமிய மாணவர்களை ஹிஜாப் அணிந்த காரணத்தினால் உன்னை பள்ளிக்கூடத்தில் அனுமதிக்க மாட்டோம், அப்படி வந்தால் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி நாங்கள் உன்னை போகவிடாமல் அநாகரிகமாக நடந்து கொள்வோம் என்று சொன்னார்களோ, அந்த ஹிஜாப்புகள் இந்த தமிழ்நாட்டில் பட்டையை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள், உயர்கல்வியில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் தத்துவம், உங்களுடைய பிற்போக்குத்தனம், உங்களுடைய சங் பரிவார் கொள்கை இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எங்கள் தமிழ்நாடு இங்கே பெண்களை எங்கே வைத்திருக்கிறது, ஹிஜாப் அணிந்த இஸ்லாமிய பெண்களை எவ்வளவு உயரத்தில் வைத்திருக்கிறது என்று பாருங்கள் என்று ஆளுநர் ரவியிடமும் பிரதமர் மோடியிடமும் அவர்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த புகைப்படம் தான் சாட்சி. போய் பாருங்க, நான் உண்மைக்கு மாறா சொல்ல, ஹிஜாப் அணிந்த பெண்களே அங்கே பாதிக்கு மேலே இருக்கிறாங்க. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் படிப்பதே வட இந்தியாவில் பெரிய விஷயம். அப்படியே படிக்கிற பெண்களை இஸ்லாமியர்களாக ஹிஜாப் அணிந்த பெண்களை படிப்பதெல்லாம் அரிதினும் அரிதான விஷயம். PhD doctorate வரையும் ஒரு பெண், ஒரு இஸ்லாமிய பெண் வர்றது அதை விட கஷ்டம். ஆனால் தமிழ்நாடு என்பது இங்கு எந்த அளவுக்கு ஒரு சமூக நீதி மண்ணாக இருக்கிறது, இதுக்கான விதை நீதி கட்சி காலத்திலிருந்து இருக்குது. அந்த நீதி கட்சி காலத்தில் இருந்து போடப்பட்ட விதை தான் இங்கு யாரையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவர்கள் எல்லாம் படித்து இன்னைக்கு டாக்டரேட் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்களே பட்டம் வழங்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கீங்க. இதுதான் தமிழ்நாடு. ஏனென்றால் நீங்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சியை பார்த்து தான் நீங்கள் என்ன சொல்லி கத்துறீங்க? ஐயோ இலவிய திட்டங்கள் கொடுக்குறான், இலவிய திட்டங்கள் கொடுக்குறான், இதன் மூலமாக நாட்டினுடைய வரி பணம் போகுது. நிர்மலா சீதாராமன் சொன்னாங்களா இல்லையா? ரேஷன் கடையில் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, ஐயோ கண்டவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, இதனால நாட்டினுடைய வரி பணம்லாம் வீணா போகுது சொன்னீங்களா இல்லையா? PTR பார்த்து சொன்னீங்களா இல்லையா? சுப்ரீம் கோர்ட் வரையும் அதை பேசுனீங்களா இல்லையா? அது பெரிய விஷயம்னு. இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, தகுதி திறமை போயிருது, EWS implement பண்ண மாட்டேங்குது தமிழ்நாடுன்னு விமர்சனம் பண்ணீங்களா இல்லையா? இப்படி எதையெல்லாம் நீங்கள் விமர்சனமாக சொன்னீங்களோ அதெல்லாம் தான் இன்னைக்கு சாதனையாக மாறி இருக்கு. இடஒதுக்கீடு தப்பு, நீங்கள் அந்த இடஒதுக்கீடுனால் பயன்பெற்றவர்கள் தான் இத்தனை பேர் இன்னைக்கு படித்து வந்திருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் படிப்பு வராது, இவங்களாம் படிக்கணுமா, அப்பே தொழிலை பார்க்கட்டும், குலக்கல்வி கொள்கை இது புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அப்பே தொழிலை பிள்ளை பார்க்கட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்களே, அப்பே தொழிலை பிள்ளை பார்த்துருந்தா இத்தனை முஸ்லீம் பிள்ளைகளும் இத்தனை பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகளும் நிற்க முடியுமா? ஆனால் உங்களுடைய கொள்கைக்கு எதிராக இவர்கள் இருந்ததால் தான் இன்று முன்னேறி வந்திருக்கிறார்கள். உங்கள் ஒன்றிய அரசு பட்டியலையே தேசிய அளவில் தரவரிசையில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் எடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டை சேர்ந்த பல்கலைக்கழகம் தானே வருது. உயர்கல்வியில் இந்த தமிழ்நாடு தான் முதலிடம் இந்தியாவிலேயே, மறுக்க முடியுமா? ஆதாரம் தரவுகள் எல்லாம் இருக்கு. ஆளுநர் ரவியால் மறுக்க முடியுமா? அந்த ஆளுநர் ரவி தான் தமிழ்நாட்டில் கல்வி இதை மாற்றணும், மருத்துவக் கல்லூரி தரம் போயிருச்சு, நீட்டை கொண்டு வரணும். நீங்களே இன்னைக்கு எப்பேற்பட்ட கல்வி தரமாக இருக்குது தமிழ்நாடுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணம் இல்லையா? யாரையெல்லாம் படிக்கக்கூடாத இனமாக படிக்கக்கூடாத ஜாதியாக பண்ணீங்களோ அந்த பெண்கள் படித்தாங்க, இஸ்லாமிய பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட விட்டு பிள்ளைங்களும் பிற்படுத்தப்பட்ட விட்டு பிள்ளைங்களும் நீ படித்து கம்பீரமாக நிற்கிறாங்க, டாக்டரேட் ஆகிறாங்க. இனி அந்த இவர்களுடைய அடுத்த கட்ட வாரிசு, அடுத்த தலைமுறைங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்.
இதெல்லாம் நடந்துடக்கூடாதுன்னு தான் வலதுசாரி சித்தாந்தம் போராடுது, துடிக்குது, கதறுது வட இந்தியாவில். வேற ஒன்றும் இல்லை. இந்த ஃபோட்டோ வெளியே வந்து அடுத்த நிமிஷம் இந்த ராமானுஜ சடகோப ஜீயர்னு ஒருத்தர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருப்பார்ல, யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? அந்த ஜீயர் சோடா பாட்டில் எடுத்து சுற்றினார், ஞாபகம் இருக்குங்களா? அமரன் படத்தில் கார்த்திக்கு பிறகு சோடா பாட்டில் ஃபேமஸ் ஆனது வந்து நம்ம சடகோப ராமானுஜ ஜீயர் தான். அமரன் பேச்சை கேட்டாலே சோடா பாட்டில் பறக்குங்கிற மாதிரி நம்ம ஜீயர்னா சோடா பாட்டில் சுற்றுனா தெரியுமா அப்படின்னு. எங்க இப்படி ஒரு சமூக நீதி புகைப்படம், கல்விக்கான புகைப்படம், பெண் கல்வியை பறைசாற்றும் புகைப்படம், அனைவருக்கும் கல்வி இங்கு சாத்தியப்பட்டு அனைவரையும் உயர்கல்விங்கன்னு தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் பறைசாற்றுகின்ற இந்த நேரத்தில் இந்த போட்டோவை பார்த்து வயிறு எரிஞ்சு அடுத்த நிமிஷம் ஏதோ ஒரு மாநாட்டிலையோ மீட்டிங்லையோ பேசியிருக்காரு. சனாதனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, பிச்சு விடுவே பிச்சு அப்படின்னு இருக்காரு. இங்கே சனாதனம்ங்கிறது இங்கே பேசு பொருளாக இருக்கா? அப்போ என்னது? மீண்டும் சனாதனத்தை யாராவது எதிர்த்தோ விமர்சிச்சோ பேசுனீங்கன்னா ஆமா பிச்சு விடுவேங்கிற மாதிரி திருப்பியும் அந்த சோடா பாட்டில சுழற்றை ஆரம்பித்திருக்கிறார் ஜிஎன். அப்படி என்றால் தமிழ்நாடு மிக சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. சமூக நீதி பாதையில் ஆண் பெண் சமத்துவ சிந்தனையில் முதன்மையாக இப்படி முக்கியமான விஷயங்கள்ல ரொம்ப சரியான விஷயத்தில் தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த புகைப்படம் உணர்த்தி இருக்கிறது. முதலமைச்சர் அங்கே வைத்துக்கொண்டே திராவிட மாடலை பற்றி பேசியிருக்கிறார். இங்கே பாருங்க, எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க. அது ஒரு வார்த்தையை அவர் குறிப்பிட்டிருக்கிறார், கவனிக்கணும் நீங்க. எல்லா சமூகத்தினரும் படிக்கக்கூடிய நிலையை தமிழ்நாடு உருவாக்கியிருக்கு. குறிப்பிட்ட சமூகத்தினர் படிப்பு வேலை வாய்ப்புங்கிறது எல்லா மாநிலத்திலும் நடக்குது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் மேற்கு வங்கத்திலேயே அவங்க மட்டும் தான் படிப்பாங்க. பானர்ஜிகள் மட்டும் படிப்பாங்க, சட்டர்ஜிகள் மட்டும் படிப்பாங்க, உபாத்தியாக்கள் மட்டும் படிப்பாங்க, சர்மாக்கள் மட்டும் படிப்பாங்க, பாண்டேக்கள் மட்டும் படிப்பாங்க, சாஸ்திரிகள் மட்டும் படிப்பாங்க. இப்படி பேருக்கு பின்னால் இந்த மாதிரி பேர் இருக்கிறவர்கள் மட்டுமே படித்து கொண்டு இருக்கக்கூடிய பிற பகுதிகளை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டை நீங்கள் ஒப்பிட்டால் இங்கு பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்காது. அதே சமயம் எந்தெந்த சாதிக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்கீங்களோ, மனு தர்மம் சொல்லியிருக்கோ, சனாதன தர்மம் சொல்லியிருக்கோ, அதையெல்லாம் அடித்து உடைத்து நொறுக்குகிற விதமாக தமிழர்கள் தமிழ்நாட்டில் இங்கு வந்திருக்கிறாங்க. எந்த இஸ்லாமிய பெண் குழந்தைகள் படிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவர்களை இங்கே படிக்க வைத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த இஸ்லாமியர்களால் இங்கே எதுவும் சாதிக்க முடியாது, அவர்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு அவர்களை பற்றி ஏதோ பிம்பங்களை கட்டமைக்கிறீங்களோ அந்த இஸ்லாமிய பெண் இன்னைக்கு இஸ்ரோவில் சாதிச்சு, தென்காசி தமிழச்சி இஸ்ரோவில் சாதிச்சிருக்கிறாங்க ஒரு இஸ்லாமிய பெண். இப்படி நீங்கள் மற்ற மாநிலங்களில் யாரையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அவங்களாம் இங்கே சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வாய்ப்பும் வசதியும் அதற்கேற்ற பாதையையும் இங்கே தமிழ்நாடு அமைத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீதி கட்சி காலத்திலிருந்து, பெரியார், அண்ணா, கலைஞர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அமைத்து இருக்கிறது. அதனுடைய விளைவு இங்கே சமூக நீதி, 69% இடஒதுக்கீடு, உள்ளிட 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு, இஸ்லாமியருக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு, இப்படி தொடர்ச்சியாக எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு தடை வருமோ, பிசி பட்டியலுக்குள்ளே உன்னால் போராட முடியலையா, வா எம்பிசி டிஎன்டியா தனியாக நேரு. எஸ்சி பட்டியலுக்குள்ளே போராட முடியலையா, எஸ்சியில் அருந்ததியர் தனியாக போ. முஸ்லீம்கள் இன்னும் படிப்பு வேலைவாய்ப்பு அதிக இடங்கள் வர முடியலையா, வா உனக்கு 3.5. இப்படி பார்த்து பார்த்து செய்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு வளர்ச்சி, உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவ் க்ரோத். எல்லா சமூகத்தினரும் இன்னைக்கு டிகிரி முடிச்சவங்களா இருக்கிறாங்க. எல்லா சமூகத்து பெண்களும் இன்னைக்கு பிஹெச்டியில் டாப் லெவலில் போகிறாங்க. அப்படி ஒரு சூழலை இங்கே உருவாக்கியது தான் தமிழ்நாட்டினுடைய வெற்றி. இது நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி. இதுதான் பெரியார் கண்ட வளர்ச்சி. எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத கேட்டோன்னே ஜிஆருக்கு சோடா பாட்டில தூக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. ஆளுநருக்குமே முகம் சரியில்லை. நீட்டு கொண்டு வரணும், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரணும்னாரே, உங்க நீட்டும் புதிய கல்விக் கொள்கையும் இருக்கிற மாநிலம் எப்படி இருக்கு? நீட்டும் புதிய கல்விக் கொள்கையும் இல்லாத தமிழ்நாடு எப்படி இருக்கு? ஐயோ வரிப்பணம் போகுதே, இல்லாதவங்களுக்கு ஏழைகளுக்கு பணத்தை அள்ளி கொடுக்குறாங்கனாங்களே, இங்கே இல்லாத விட்டு புள்ளியும் ஏழை விட்டு புள்ளியும் டிகிரியும் பிஹெச்டியும் முடிச்சிருக்கு. உங்களுடைய வட இந்தியாவில் அப்படி இருக்கா? இங்கே எளியவர்கள், ஏழைகள், தொழிலாளிகள், அன்றாட காட்சிகளுடைய குழந்தைகள் பிஹெச்டி டாக்டரேட் படிக்கிற அளவுக்கு அரசு திட்டங்கள் போடுது. பெண் குழந்தைகள் எப்படி படிக்கணும், டிகிரி முடிச்சா டிகிரி படிக்கிறதுக்கு என்ன வசதி வேணும், டிகிரி முடிச்சு உயர்கல்வி படிக்கிறதுக்கு மாதாந்திர உதவித்தொகை, வேலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸுன்னு இப்படி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நீதி கட்சி காலத்திலேருந்தே மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், சத்துணவு திட்டமாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் வருவதற்கு எதெல்லாம் தடையாயிடக்கூடாது, சாப்பாடு இல்லைங்கிறது தடையாயிடக்கூடாது, பஸ்ஸு தொலைவு தொலையாயிடக்கூடாது, இதனால் வேணான்னு, பெண் குழந்தைங்களா ஏதாவது பிரச்சனையாக சைக்கிள் வழங்குவோம், மடிக்கணினி கொடுப்போம், கம்ப்யூட்டர் கொடுப்போம். இப்படி எந்த விதத்திலையும் ஏழை குழந்தை ஏழைங்க என்பதாலேயோ சாதி என்பதாலோ பாலினம் என்பதாலோ கல்வியிலிருந்து அவர்கள் தூரமாகிவிடக்கூடாது என்பதில் மிக மிக அக்கறையுடன் கவனமுடன் செயல்பட்ட காரணத்தினால்தான் தமிழ்நாடு இத்தகைய கல்வியில் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்திய துணைக்கண்டத்தில் 100க்கு 100 விழுக்காடு பொருந்தக்கூடியது. அந்த கல்வியில் சிறந்த அனைத்து சமூகத்தினரும் இருக்கக்கூடிய நாடு. கல்வியில் சிறந்த ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் இருக்கிறது, எல்லா ஸ்டேட்லையும் இருக்கிறாங்க. எல்லா சமூகத்திலும் எல்லா ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்களும், எல்லா சமூகத்தில் உள்ள பெண்களும் முன்னேறி இருக்கக்கூடிய நாடு மாநிலம் எதுவென்றால் அது தமிழ்நாடு தான். அதை பறைசாற்றுகின்ற ஒற்றை புகைப்படம் தான் இந்த படம். இந்த போட்டோ ஒரு சமூக நீதி படம், இது ஒரு மிகச்சரியான அடையாளம் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஜிஆர் இதை கண்டு பதறி இருக்கிறார், கதறி இருக்கிறார். எல்லாரும் எல்லாரும் படிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஐயோ சனாதனத்தை பற்றி யாரா பேசினா திருப்பி சோடா பாட்டில் எடுத்துட்டுன்னு அவர் பேசியிருக்கிறார் என்றால் இது மாதிரியான புகைப்படங்கள் அதிகம் வெளியே வரணும். இந்த புகைப்படங்கள் ஹிஜாப் இன்னும் பத்தாது, இன்னும் நிறைய ஹிஜாப் போட்டு பெண்கள் வந்து இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்துருக்கணும். அப்போ அதிக அளவில் அவர்களுக்கு வயிறெறியும். ஜிஆர் ஏன் கதறாருன்னு புரியுதுங்களா? RN Ravi அவர்கள் முகத்தில் அப்படியே ஈயாடாத மாதிரி உட்காந்துருக்காங்க. அந்த முகத்தில் இப்போ அந்த ஃபோட்டோ க்ளோஸில் போனீங்கன்னா யார் முகத்திலையும் புன்னகை இருக்காது. முதலமைச்சர் தான் மெல்லிய புன்னகை இருக்கார், பின்னாடி மாணவர்கள் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆளுநர் மோடி ரெண்டு பேருமே ஏதோ முகத்தை கொஞ்சம் இறுக்கமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் கருத்தியல் யார் படிக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த பசங்க படித்து டாக்டரேட் வாங்கிட்டாங்க, வாங்க வந்து பட்டமளிப்பு விழா கலந்துக்கோங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ தமிழ்நாடு மாடல் தான் வெற்றி பெற்ற மாடல். சங் பரிவார் உணர்த்துகின்ற சாதி மதத்தை முன்னிறுத்துகிற மாடல் என்பது கல்விக்கு எதிரான மாடல் என்பது இதன் மூலமாக உறுதியாகிவிட்டது.
அவர் ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு பெண் கூட்டு பாலியல் வன்புணர்ச்சிக்கு உள்ளாகி எந்த அளவுக்கு நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம இந்த செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் தான் வட இந்தியாவில் பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் குறித்த பார்வை இருக்கிறது. அப்புறம் எங்கே கல்வி எங்கே இருக்க போகுது? ஆனால் இங்கு எளியவர்கள் முதல் யாராக இருந்தாலும், ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் அவர்கள் உயர்கல்வி வரை படிக்க விருப்பப்பட்டால் அவர்கள் படிப்பதற்கான எல்லா ஏற்பாடையும் செய்யக்கூடிய மாடலாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆகவே ஜீயர் போன்றவர்கள் சோடா பாட்டிலை கையில் எடுப்பது என்பது எந்தவித ஆச்சரியமும் இல்லைங்கிறத இந்த ஒரு புகைப்படம் நமக்கு உணர்த்தியிருக்கு. இது போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.